நீலகிரி மாவட்டம் உதகை லவ்டேல் காந்திநகர் பகுதியில் தனியாருக்கு சொந்தமான தேயிலை எஸ்டேட்டில் சொகுசு பங்களா கட்டிடம் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து நேற்று காலை தடுப்பு சுவர் கட்டும் பணிக்காக 15க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் குழி எடுக்கும் பணியில் ஈடுபட்டு வந்தனர். அப்போது எதிர்பாராத விதமாக மேல் தளத்தில் இருந்து கழிப்பிட கட்டிடம் இடிந்து விழுந்ததில் மண் சரிவு ஏற்பட்டு பணியில் ஈடுபட்டிருந்த தொழிலாளர்கள் மீது விழுந்ததால் 10 பேர் மண்ணில் புதைந்தனர். இதனைத் தொடர்ந்து அப்பகுதி மக்கள் தீயணைப்புத்துறை மற்றும் காவல்துறையினருக்கு தகவல் அளித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத்துறையினர் மற்றும் காவல்துறையினர் பொதுமக்கள் உதவியுடன் மண்ணில் புதைந்தவர்களை மீட்டு படுகாயங்களுடன் உதகை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் 6 பேர் உயிரிழந்தனர். மேலும் 4 பேர் உதகை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். உயிரிழந்தவர்களின் உடல்கள் உதகை அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை செய்யப்பட்ட நிலையில் மாண்புமிகு தமிழக சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன், நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அருணா ஆகியோர் உயிரிழந்தவர்களின் உடல்களுக்கு அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து தமிழக அரசு அறிவித்த 2 லட்சம் ரூபாய் காசோலையை உறவினர்களிடம் வழங்கினார். மேலும் தனது சொந்த நிதியிலிருந்து உயிரிழந்தவர்களின் இறுதிச் சடங்கிற்கு 50,000 ரூபாயும் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு 30,000 ரூபாயும் நிதி வழங்கியதாகவும் கூறிய அமைச்சர், தொழிலாளர் நலத்துறை சார்பில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா 5 லட்சம் ரூபாய் நிவாரண நிதி வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். மேலும் இச்சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டுள்ள கட்டிட உரிமையாளர் பிரிஜோ, ஒப்பந்ததாரர் பிரகாஷ், மேற்பார்வையாளர் ஜாகிர் அகமது, ஆனந்தராஜ் உட்பட 4 பேர் மீது சட்டப்படி கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என சுற்றுலாத்துறை அமைச்சர் தெரிவித்தார்.
Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. 9/41 TRT Complex near Repco Bank, Ooty.
மாவட்டத்தில் அனைவருக்கும் ஒரு அதிர்ச்சி ஏற்படும் வகையில் ஒரு பெரிய மண் சரிவு ஏற்பட்டு அந்த இடத்தில் பணியாற்றி கொண்டிருந்த தொழிலாளர்கள் 6 பேர் அதே இடத்தில் அவர்கள் மாண்டு போனார்கள். இன்னும் ஒரு 4 பேருக்கு அடிபட்டு இப்போ ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கோம். அந்த 4 பேரையும் இப்போ கொஞ்சம் பார்க்குறோம். நம்ம வச்சுக்கோ, நேற்று வந்து சாயந்தரம் வரை இங்கே இருந்தோம், 10 மணி வரை இருந்தோம். அதுக்கு பின்னாலே வந்து பாடி எடுத்து போய் அடக்கம் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு வசதி இல்லைன்ற காரணத்தினால இங்கே வச்சு இப்போ நம்ம டெலிவரி பண்ணியிருக்கோம். இந்த நேரத்தில் இப்போ பண்ணியிருக்கோம். இதில் நேற்று இறந்தவங்க வந்து சகிலா வயது 30, சங்கீதா வயது 30, ராதா 38, பாக்கியம் வந்து 36, முத்துலட்சுமி 35, உமா வந்து 35. இவங்களுக்கு தலா 2 லட்சம் ரூபாய் தமிழக அரசின் சார்பாக கொடுத்துடணும்னு சொல்லி முதலமைச்சர் அவர்கள் நேற்று தான் உத்தரவிட்டு உடனே உத்தரவிட்டு இது கேள்விப்பட்ட உடனே உடனே தாயுள்ளம் கொண்ட நம்ம தலைவர் அவர்கள் அதனை அந்த உத்தரவிட்டு இந்த 2 லட்சம் ரூபாய் இன்றைக்கி உங்கள் கையில் ஒப்படைச்சிருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஒரு காயமடைந்தவர்கள் 4 பேர் வந்து ஹாஸ்பிட்டல் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு வந்து எல்லோருக்குமே ஒரு முதலமைச்சர் அவர்கள் அப்புறம் அவங்களுக்கும் வந்து 50,000 ரூபாய் ஒரு காயமடைந்து கொடுக்கப்பட்டிருக்குது. இது எல்லாமே வந்து நேற்றைய சாவு சடங்குகள் செய்வதற்காக நான் தனிப்பட்ட முறையில் நான் என்னுடைய பணத்தை சொந்த பணத்தை எல்லாத்துக்கும் ஒரு 50,000 ரூபாய் கொடுத்துருக்கேன். நான் இங்கே இவங்களுக்கும் கொடுக்க போகிறேன். உடம்பு சரியில்லை படித்தவங்களுக்கும் 10,000 ரூபாய் கொடுத்துட்டு இதை தொடர்ந்து நாளைக்கு தொழிலாளர் நலத்துறை சார்பாக அவங்களுக்கு 5 லட்ச ரூபாய் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தொழிலாளர் நலத்தில் வரல வந்து சொல்லி அது காலையில் அமைச்சர்கிட்ட பேசி அந்த துறை அதிகாரிகளும் பேசி நாளைக்கு உங்களுக்கு மீண்டும் ஒரு 5 லட்ச ரூபா ஒருத்தர் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இப்போ இது உள்ளபடியே மறந்த சக்தி அதை அவங்க இந்த குடும்பத்தை சார்ந்த நமது அந்த சொந்தக்காரர்கள், இந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள், அந்த குடும்பத்தை பேச்சு அந்த பக்கம் அக்கம் பக்கம் உள்ள அத்தனை பேருக்கும் எங்களுக்கு வந்து ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். இதே நிலைமையில் அந்த இதில் வந்து அந்த இடத்தை சொந்தக்காரர் திருச்சோன்னு சொல்லிட்டு உரிமையாளர் இந்த இடம் இருக்கிற ஆக்சிடென்ட் அடுத்த அந்த பிரிட்டோ உரிமையாளர் பிரகாஷ் அவர் வந்து ஒப்பந்ததாரர், அப்புறம் ஜாகீர் அகமத் ஒரு மேற்பார்வையாளர், அதே மாதிரி சூப்பர்வைசர் இன்னொருத்தர் ஆனந்தராஜ், இவங்க 4 பேருமே நேற்று அவங்களை அரெஸ்ட் பண்ணி இந்த சிஆர் நம்பர் 8/24, இந்த 0/6 இதெல்லாம் US BS under section 220 288 3 அப்படிங்களா 304/2 337/1 337 ஐபிசியில் 336 அப்புறம் 288 இந்த செக்ஷனில் வந்து நம்ம எஸ்பி அவர்கள் உடனே நேற்று அவங்களெல்லாம் வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்கு இது போட்டு செக்ஷனில் வந்து அவங்க எஃப்ஐஆர் போட்டு எல்லாம் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த அரசு வந்து என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ அந்த நடவடிக்கை சரியாக எடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த குடும்பத்தாருக்கு என்ன உதவி செய்ய முடியுமோ அந்த உதவிகள் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கோம்.
சார், இந்த பில்டிங் அப்ரூவல் இருக்குங்களா சார்?
சார், அரசு உரிமையாளர் மீது ஏதாவது அவங்க ஏதாவது பணம் கொடுக்குறாங்களா சார்?
பில்டிங் அப்ரூவல் இருக்கா சார்?
செத்த இவங்களுக்கு அரசு உரிமையாளர் இருக்காரு, அந்த பில்டிங் உரிமையாளர்.
பாருங்க, இது நம்ம இப்போ சொல்கிறது இல்லை, கவர்மெண்ட்டில் பண்ணியிருக்கோம். அரசாங்கம் மிக நிச்சயமாக நாங்கள் வந்து அது என்ன நடவடிக்கை எடுக்க முடியும், ஏன்னா அவங்க கைது செய்யப்பட்டிருக்கு, அது அரசாங்கம் இருக்குது, ஏன்னா கோர்ட் இருக்குது, அவங்களுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க முடியும் அவங்களுக்கு எடுக்கப்படும்.
சார், ஏற்கனவே அந்த மாதிரி
அது கோர்ட் நாளைக்கு ஆர்டர் போடுவாங்க,
சும்மா சும்மா.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.